என்ன பாலு, இன்னும் பிரியாவை காணோம்? வெண்ணிலாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் ரொம்பவுமே நம்மளுக்கு டென்ஷனாக இருக்குது. சரி, வேணா நம்மளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
அட பொறுமையா ஏறு அவினாஷ். அதான் பிரியா போய் பார்க்க போயிருக்காள்ல, உடனே வா பார்த்துட்டு வர முடியும்? கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் வருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
பாலு,
இதோ பிரியா வந்துட்டா. பிரியா, வெண்ணிலாவுக்கு என்னாச்சு?
மழையா நனைஞ்சால, அதனால ஃபீவர் தான். சாயங்காலம் நல்லா போயிருந்து அவளே சொல்லியிருக்கா. கசாயமெல்லாம் வீட்டில் வச்சு கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
அட பிரியா, நீ வெண்ணிலாவை கையோட கூட்டிகிட்டு வந்திருந்தா நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டு வந்திருக்கலாமல்ல.
அவினாஷ், அவங்க வீட்டில் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க பாட்டி கசாயம் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ கொஞ்சம் பரவாயில்ல, எந்திரிச்சு உட்காந்து தான் பேசினா. நாளைக்கு காலேஜ் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நான் வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு நாளைக்கு மட்டும் வெயிட் பண்ணணுமா?
அவினாஷ், அதான் பிரியா இவ்வளோ தூரம் சொல்கிற அப்படியல்ல, நாளைக்கு வந்து பார்த்துக்கிட்டா போச்சு.
சொல்லுவடா சொல்லுவேன், உனக்கெல்லாம் காதல் சீக்கிரம் அமைஞ்சிருச்சு, எனக்கு அமையறக்குள்ளதான் இவ்வளோ டிலே ஆகுது.
அவினாஷ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவளுக்கும் மனசுல நீங்க இருக்கிறீங்க, ஆனா வெளியே எப்படி சொல்றதுன்னு அவளுக்கு தெரியல. அது இல்லாம ஏதோ ஒரு தயக்கம் அவளை தடுக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பாருங்களேன்.
ஓகே பிரியா, சரி.
சரி பாலு, நான் இப்ப வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்ன பிரியா, நம்மளை பற்றி பேசாமல் இவங்கள பற்றி பேசினட்டே நீ கிளம்பிட்ட. அப்புறம் நம்ம லைஃப்பை பற்றி எப்போ டிஸ்கஸ் பண்ணுறது?
பாலு, நான் அப்பவே சொல்லியிருக்கேன்ல, எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது, நான் வீட்டில் போய் செய்யணும். சரி, நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.
பார்த்தே அவினாஷ், என்கிட்ட பேசுறதுக்குள்ள அவளுக்கு ஹோம்ஒர்க் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா.
சரி சரி, வாடா போகலாம். நாளைக்கு மட்டும் வெண்ணிலாவுக்காக வெயிட் பண்ணுவேன் நான்.
அட அதான் நாளைக்கு வெண்ணிலா வந்துடுவாள், பார்த்துக்கலாம் வா.
என்னது, நெட்டவள்ளி இந்த வழியா தானே வரேன்னு சொன்னாங்க, அவங்கள இன்னும் காணுமே. நெட்டவள்ளி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே, உங்களுக்காக எத்தனை மணி நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு பாருங்க. என் லைஃப்லயே இத்தனை மணி நேரம் உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
டேய் சோமு, அங்கே பார்த்தியா பாலுவோட அண்ணன் நின்றுட்டு இருக்கான்டா.
அதுக்கு இப்ப என்ன சீனு?
உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அன்னைக்கு ஒரு நாள் இவன் தம்பி பாலு நம்மளை எப்படியெல்லாம் போட்டு வறுத்தெடுத்தான் தெரியுமா?
அதுக்கு
இப்போ அவன் அண்ணனை நம்ம வறுத்தெடுப்பண்டா, அவனால என்ன செய்ய முடியும்னு பார்த்துருவோம்.
வேணா சீனு, அப்பாவி மாதிரி இருக்கா அப்படி.
அவன் தம்பி செஞ்ச தப்புக்கு அவன் தாண்டா அனுபவிக்கணும். வா. Hello mister.
யாருங்க சார் நீங்க?
எங்க ஊர்லயே நின்றுட்டு எங்களையே யாருன்னு கேட்குறீங்களா?
ஹலோ, இது எனக்கும் பிறந்த ஊரு தானுங்க. நீங்க யாருன்னு தெரியல.
என்னது கையில பையே? ஒழுங்கா கொடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பு.
நான் எதுக்குப்பா கிளம்பணும்? மரியாதையா போயிருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
டேய் சோமு, இவனை சட்டையை புடுறா.
இதோ பாருங்க, சட்டை பிடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, நான் கிளம்புறேன்.
நாங்க சொல்லையிலே போயிருக்கணும். உன்னை அடிக்காம இன்னைக்கு விட போறது இல்லடா.
வாடா போனா நீங்க அப்புறம் நல்லா இருக்காது.
ஆஹா, அரவிந்த் கிட்ட யாரோ வம்பிழுத்துட்டு இருக்காங்களே. ஹலோ அரவிந்த்.
வாங்க நெட்டவள்ளி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன அரவிந்த், ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, சும்மா இவங்க ஏதோ பிரச்சனை பண்றதுக்காகவே வந்து பேசிட்டு இருக்காங்க.
என்ன சார், நாங்கள் பிரச்சனை பண்ணுறக்காக வந்து பேசிட்டு இருக்கோமா? நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க, உங்களுக்கெல்லாம் இருக்குது இப்போ.
ஹலோ ஹலோ, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். பொடி பசங்களை இருந்துட்டு என்னடா பேசிட்டு இருக்க நீங்க?
நெட்டவள்ளி வாங்க போயிடலாம்.
நீங்க சும்மா இருங்க அரவிந்த், நான் பார்த்துக்கிறேன் இவனுங்களை.
என்னது நாங்கள் அப்படி பசங்களா? இதோ பாருமோ, போயிரு ஒழுங்கா. நான் எனக்கும் அவனுக்கும் தான் பிரச்சனை.
என்னது, நான் போறதா? இருக்குதுடா உங்களுக்கு இன்னைக்கு. என்னடா போறீங்களா? இன்னும் ஒரு அடி வாங்குறீங்களா?
டேய் மச்சான் சீனு, இந்த அம்மா நம்மள அடிக்குதுடா.
இந்த பொம்பளை நம்மள அடிக்குதா? இருடா நான் பார்த்துக்கிறேன், நீ பின்னாடி வாடா.
அவன் என்னடா பின்னாடி கூப்பிடுற? நானே அனுப்புறேன்டா டுப்புக்கு.
ஆ ஐயோ அம்மா. டேய் மச்சான், அந்த பொம்பளை சரியானவளா இருக்கா, நீ முதல்ல கிளம்புடா போலாம்.
என்னம்மா ரொம்ப தான் பண்ற?
எங்கிட்டயே நீங்க விளையாடுறீங்களாடா? இருடா, நீயும் ஒரு உத வாங்கிக்கோ.
அம்மா தாயே, எங்களை விட்டுருமா, நாங்கள் ஓடி போயிடுறோம்.
உன்னை மேல ஏதாவது வம்பு தும்புன்னு சொல்லி இவரை தாக்க வந்தீங்க, அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் இருப்பேன்டா. உங்களை ஒன்று ஒன்று இந்த மாதிரி இல்லடா, இன்னும் ஹெவியாக தாக்கிடுவேன். எங்கிட்டயே உன் வேலையை காட்டாதீங்க, ஒழுங்கு மரியாதையாக ஓடுங்க.
சரிம்மா, நான் உடனே போயிடுறோம்.
டேய் மச்சான் வாடா ஓடிடலாம்.
நான் அப்பவே சொன்னேன்லடா, ஏன்டா என்னை இப்படி அடி வாங்க வச்சுட்டியே?
என்னடா இன்னும் ஓடலையா?
இதோ ஓடிடுறேங்க்கா.
நெட்டவள்ளி, நீங்க இவ்வளோ பெரிய ஃபைட்டரா?
ஆமா அரவிந்த், நான் கரையத்தில் பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன்.
Wow, super Nettavalli.
சரி, அது என்ன கையில பை?
உங்களுக்காக நீங்க ஆசைப்பட்டு கேட்ட கமர் கட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் நெட்டவள்ளி.
வாங்கிட்டு நீங்களே கையில வச்சிட்டு இருக்கீங்க.
ஓ சாரி, இந்தாங்க.
Thank you Aravind.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு வந்தேன். இப்போ சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு நெட்டவள்ளி.
உங்க மனசில் இருக்கிறத சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இருங்க நெட்டவள்ளி, கேட்டுட்டு என்னையும் அடிச்சு போடாதீங்க. நான் 2 ஸ்டெப் தள்ளி நின்னுக்கிறேன்.
அதெல்லாம் அடிக்க மாட்டேன், முதல்ல சொல்லுங்க.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது நெட்டவள்ளி. I love you.
இங்க வாங்கலையே.
இல்லை, நீங்க அடிச்சு போடுவீங்க.
என்கிட்ட தைரியமா சொன்னாலும் நீங்க தாங்க. என் பதில நாளைக்கு யோசிச்சுட்டு உங்ககிட்ட சொல்றேன்.
நெட்டவள்ளி, நல்லா யோசிங்க. நீங்க ரிஜெக்ட் பண்ணதை என்னால் தாங்க முடியாது. ப்ளீஸ் ஓகே சொல்லிருங்க நெட்டவள்ளி.
சரி, உங்களுக்கு எனக்கும் உங்களை பிடிச்ச மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் உடனே எல்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எத்தனை நாள் வேணாலும் வெயிட் பண்றேன் நெட்டவள்ளி, ஆனா நீங்க ஓகே மட்டும் சொல்லிருங்க. சரி நெட்டவள்ளி, நான் கிளம்புறேன்.
என்ன இவர் இப்படி இருக்காரு? நம்மளுக்கு பொருத்தமாக தான் இருப்பார் போல இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு முடிவு சொல்லலாம். கட்ட வச்சே காதலை ஓகே பண்ணிடுவார் போல இருக்குதே. பரவாயில்ல, பாப்போம். என்ன பாலு, இன்னும் வெண்ணிலாவை காணோம்?
டேய் அவினாஷ், கொஞ்சம் வெயிட் பண்றா, அவங்களும் கிளம்பி வரணுமல்ல. உன் அவசரத்துக்கு அவங்க கிளம்பி வந்துடுவாங்களா?
எப்படியாவது வெண்ணிலாட்ட உனக்கு பேசி ஆகணும்டா.
அவினாஷ், நீ ரொம்ப அவசரப்படுறியோன்னு எனக்கு தோணுது அவினாஷ். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணு. வெண்ணிலா வந்துட்டு ரொம்பவுமே சாதுவான பொண்ணு. நீ பொறுமையாக ஹேண்டில் பண்ணாதான் உனக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.
இது என்ன பிஸ்னஸாடா சக்ஸஸ்ங்கிறது? வாழ்க்கை பிரச்சனைடா. நான் போய் பேசலைன்னா அவளுக்கு எப்படி தெரியும்?
சரி சரிடா, என்கிட்ட பேசுகிற மாதிரி வெண்ணிலாட்ட பேசாத, கொஞ்சம் தன்மையாக பேசு.
சரி பாலு.
டேய் அவினாஷ், வெண்ணிலா வந்துட்டு அப்படி பொறுமையாக பேசு.
வந்துட்டாங்களா? இதோ பேசுறேன்டா.
என்ன பிரியா இவங்க இங்க நின்றுட்டு இருக்காங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரியா. வா பிரியா போயிடலாம். அட பேசாம இரு வெண்ணிலா, எல்லாம் நல்லதுக்கு தான். நீ முதல்ல அவினாஷ் கிட்ட என்னன்னு கேளு. ஆச்சா, நீ ஏன் மனசுக்குள்ள வச்சுட்டு குழம்பிட்டு இருக்காத.
பிரியா, என்ன பிரியா இப்படி சொல்ற? என்னை இங்க கொண்டு வந்து மாட்ட விட்ட பாரு. முதல்ல பேசு வெண்ணிலா.
வெண்ணிலா, உடம்புக்கு பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க அவினாஷ்.
சரி, உங்ககிட்ட இப்போ பேசலாமா?
சொல்லுங்க அவினாஷ்.
இல்லை, நான் உங்களை விரும்புகிறேன்னு நீங்கள் அழுதுகிட்டே ஓடிட்டீங்க. நீங்கள் அதற்கு எந்த பதிலுமே சொல்லலையே. இதை நான் எப்படி எடுத்துக்கிறது?
அவினாஷ், அதை பற்றி பேச வேணாமே, நம்ம ஃப்ரெண்டாகவே இருப்போமே.
வெண்ணிலா, உங்களுக்கு என்ன பிடிக்காம இல்லை, பிடிச்சிருக்குது. ஆனால் வந்துட்டு நீங்கள் வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் இப்படி இருக்கீங்க?
இல்லை அவினாஷ், அது வந்துட்டு ஒத்து வராது. உங்கள் ஃபேமிலிலையும் பல பிரச்சனைகள் வந்துடும். என்னோட சைடு சுத்தமாகவே எனக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை அவினாஷ். அதனால் இது சரிப்பட்டு வராது அவினாஷ்.
அவங்க என் சைடு உங்கள் சைடெல்லாம் பற்றி அப்புறம் பேசிக்கலாங்க. இப்போ எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள்.
அது வந்துங்க அவினாஷ்.
சொல்லுங்க வெண்ணிலா, அது இதுன்னு சொல்லி மழுப்பாதீங்க, சொல்லுங்க.
டேய் அவினாஷ், ரொம்ப மிரட்டுறடா.
நீ பேசாம இரு பாலு. எனக்கு சொன்னது எவ்வளோ உறுத்திட்டு இருக்குன்னு எனக்கு தானே தெரியும். அவங்க வாட்டுக்கு அழுதுட்டு போயிடல, நான் என் மனசு எவ்வளோ பதப்பதச்சிருச்சு தெரியுமா?
அது வந்துங்க அவினாஷ், எனக்கு உங்களை பிடிச்சிருக்குது. ஆனால்
ஆனால் என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் வாழ போகிறவங்க, நம்ம சம்மதம் தாங்க முக்கியம். இதில் என்னங்க ஆனா வந்தது?
இல்லைங்க அவினாஷ், நான் வந்துட்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மேற்படிப்பு படிக்கணும். அந்த ஆசையெல்லாம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ லவ்னு இந்த மாதிரி இடத்துல நம்ம நம்ம லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா இதெல்லாம் நடக்காமையே போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது அவினாஷ்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன லவ் பண்ணுறேன்ட்டீங்கல்ல, உங்கள் படிப்புக்கு தேவையான அனைத்துமே நான் செய்கிறேன். நீங்கள் எப்போ படித்து முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை வச்சுப்போம், சரிங்களா?
நான் படித்து முடிக்கிறதுக்கு எப்படியும் 4 வருஷம் ஆயிருங்க. அதுக்குள்ளே உங்கள் மனசுக்கு யாராவது பிடிக்கலாம். அதுக்காக நான் வந்துட்டு அதுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாதுதாங்க சொல்கிறேன்.
எத்தனை வருஷம் ஆனாலும் யார் வந்து என் மனசை மாற்றினாலும் மாறாதுங்க. நீங்கள் தான் என் பொண்டாட்டி. அதனால சீக்கிரம் படிப்பு முடிச்சுட்டு என்ன கல்யாணம் பண்ணுற வழியை பாருங்க.
வெண்ணிலா, என்ன பிரியா? என்ன முகத்துல இவ்வளோ வெக்கம் பொழியுது? ஜி போ பிரியா, நீ வேற. ஓகே அவினாஷ்.
டேய் அவினாஷ், உன்னை நினைக்கிற என்ன பெரிய பெருமையாக இருக்குடா. இப்போவே காதலிக்கிற பொண்ணுக்காக அவ படிப்புக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்றியே, உன் நல்ல மனசு யாருக்குடா வரும்?
அதெல்லாம் விடுடா, வெண்ணிலா என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சதே எனக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குது. வா, செலிப்ரேட் பண்ணணும். இன்னைக்கு ஈவினிங் நம்ம எங்காவது போய் செலிப்ரேட் பண்ணலாங்களா?
ஆஹா, அவ ஓகே சொன்னதே மாயத்துல நீங்க போய் வெளியே கூப்பிடுறீங்க பாருங்க. இதெல்லாம் நடக்காதுங்க. யாராவது பார்த்துட்டா இருக்கிறப்ப படிக்கிற படிப்புக்கு ஆப்பு வச்சு விட்டுருவாங்க. நாங்க காலேஜ் கிளம்புறோம், பாய். சரி, வரேன் அவினாஷ். வரேன் பாலு. சரி சார், அவினாஷ் வரேங்க சார். பாலு வரேன், காலேஜ்ல மீட் பண்ணலாம்.
Okay okay.
அட வெண்ணிலா எனக்கு ஓகே சொல்லிட்டாடா, ஜாலி ஜாலி. வாடா பாலு, நம்ம ரெண்டு பேரும் போய் செலிப்ரேட் பண்ணலாம். ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு வரலாம்டா.
சரிடா, போய் காஃபி சாப்பிட்டு வரலாம். எனக்கு காலேஜுக்கு வேறு லேட் ஆச்சு. டக்குன்னு வா, போய் சாப்பிட்டு போட்டு நான் காலேஜ் கிளம்புறேன்.
Okay okay.
என்ன அவினாஷ், ஏதாவது லவ் சக்ஸஸ் ஆனால் ஸ்பெஷல் ட்ரீட்டாக வைப்பேன்னு எதிர்பார்த்தா நீ என்ன டீயே வாங்கி கொடுத்துட்ட?
பாலு, லவ் சக்ஸஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பக்கத்தாது ஏதாவது வாங்கி கொடுக்கலாமான்னு யோசிச்சிட்டேன். பார்த்தோம்னா நம்ம டீ கடை தான் இருந்தது. அதனால தான் இந்த கடைக்குள்ளே புகுந்தாச்சு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒன்று வேணாம் அவினாஷ். நான் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, வெண்ணிலா ரொம்ப தங்கமான புள்ள. நீ கண்களாக பார்த்துக்கிட்டாவே எனக்கு பெரிய சந்தோஷம்தான் அவினாஷ்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை சம்மதிக்க வச்சிருக்க. நான் தங்கம் போல அவளை தாங்குவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத.
என்னது பாலு இங்கே நின்றுட்டு இருக்கா அப்படி?
என்ன சீனு அப்படி பாக்குற?
டே சோனு, பாலு வருடா, அங்கே நின்றுட்டு இருக்கா அப்படி. நம்மளை இந்த கோலத்தில் பார்த்தா என்ன ஏதுன்னு சொல்லி நம்மளை தொலைச்சி எடுத்துவோம். அப்படி இப்படியே எஸ்கேப் ஆயிடுவோம்.
நீ தான் சொன்ன நம்ம பரம எதிரின்னு, அப்படியே எப்படி நான் விட்டு போட்டு போறது?
என்ன இவனுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கானுங்க? யாருக்கிட்டையோ நல்லா மாற்று வாங்கிட்டு வந்திருக்கானுங்க போல இருக்குது.
என்ன பாலு, யார்கிட்டயோ பார்த்து பேசிட்டு இருக்கிற போல இருக்கு.
இல்லை அவினாஷ், என் காலேஜில் என்னை அடிக்க ஒருக்கா வம்பு கிழிச்சிட்டு இருப்பானுங்க. இன்னைக்கு யாருக்கிட்டையோ நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்கானுங்க.
யார் அது?
ஓ, அங்கே பாரு, அவனுங்க தான். என்ன சீனு சோனு எப்படி இருக்கிறீங்க? பார்த்தா எப்படிடா தெரியுது? எங்களை கிண்டல் அடிக்கிற மாதிரி தெரியுதுல்ல? ஒரு பொம்பளை ரவுடியை வச்சு எங்களை இந்த கதி காலாக்கிட்டு நீ பேசிட்டு இருக்கியாடா? இருடா, அடுத்த டைமில் உங்களை வச்சுக்கிறேன். இதோ பாரு, நான் அடி வாங்கினதுக்கு நான் காரணம் இல்லை. நீ யாருக்கிட்டயோ போய் அடி வாங்கிட்டு வந்துட்டு எங்கிட்ட பேசுறியா? ஒழுங்காக கிளம்பிருங்க. நான் டென்ஷன் ஆன மறுபடியும் ரகளையாயிரும், பார்த்துக்கோங்க.
டேய் சீனு, வாடா ஓடிடலாம்.
அப்புறம் பார்த்துக்கிறடா உங்களை.
என்ன பாலு, பொம்பளை ரவுடி அப்படி இப்படின்ட்டு போறானுங்க?
தெரியல அவினாஷ், யாருக்கிட்டயும் வம்பு இழுத்துருப்பானுங்க, நல்லா பிடிச்சி மாற்றி விட்டுருக்காங்க.
ஒருவேளை நம்ம அக்கா நெட்டவள்ளியா இருப்பாளோ? பாலு, எனக்கு ஒருத்தர் மேலே சந்தேகமாக இருக்குது, நான் போய் விசாரிச்சுக்கிறேன் வீட்டில். சரி வா, வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஓகே அவினாஷ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட Love story பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.
இன்னும் பல விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுது. மறக்காமல் லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.